திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமுறை. இன்றைய பிரார்த்தனை திருமுறை பாடல் 10வது தமிழ் வேதம் திருமூல நாயனார் திருவடி போற்றி. இருமலும் சோகையும் இலையும் வெப்பும் தருமம் செய்யாதவர் தம் பாலவாகும். உருமிடி நாகம் உரோணி கழலை தருமம் செய்வார் பக்கல் சாரகிலாவே. தருமம் செய்வார் பக்கல் சாரகிலாவே. ஏ திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் சுவாமி நமக்கு என்ன அருளை வழங்குகிறார்கள்னா, நம்ம எப்பவுமே தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா எந்த நோயும் நமக்கு வராது அப்படிங்கிறத சொல்றாரு. இருமல், சளி போன்ற நோய்கள் தர்மம் செய்யாதவர்களுக்கே வரும். இடி போன்ற இயற்கையால் வரும் தீமையும், பாம்பு முதலிய உயிரினங்களால் வரும் துன்பமும் மற்றும் நோய்களும் தர்மம் செய்யாதவரிடம் தர்மம் செய்பவரிடம் நெருங்குவதில்லை, தர்மம் செய்யாதவர்களிடம் நெருங்கும் என்பது திருமூல நாயனாரின் வாக்காகும். இதை உணர்ந்து நான் தர்மம் செய்து துன்பம் அடையாமல் வாழ மனம் பெறுவேனாக. தர்மம்தான் மனித வாழ்வினை புனிதமாக்கும். சிவா திருச்சிற்றம்பலம்.